கிச்சன்ல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? ஆ அத்தை, நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். யாரத்தை வீட்டுக்கு வராங்க? அதை தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? போ போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. யார் நம்ம வீட்டுக்கு வரா? அத்தை இவ்வளோ சந்தோஷமா இருந்தது நான் பார்த்ததே இல்லையே. ஏன் உன்கிட்ட யார் வராங்கன்னு சொல்லலையா? இல்லையே. என்னோட தம்பி பொண்டாட்டி குழந்தைய எடுத்துட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வரா. ஓ சரி சரி. ஹை ஜாலி, தம்பி பாப்பா கூட விளையாடலாம். பூஜா என்ன பண்ற? வந்துட்டாங்க பாரு, சீக்கிரம் வா. அம்மா கூப்பிடுறாங்க போ. வாங்க அம்மா. பூஜா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அம்மா. நான் கூட ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், எங்களுக்கு வாரிசே இல்லாம போயிரும்ட்டு. இந்த வீட்ல நீ மகாலட்சுமி மாதிரி, உன்னாலதான் வாரிசே கிடைச்சிருக்கு. என்ன மச மச நின்னுட்டு இருக்க? அவளுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடு. தண்டத்துக்குன்னு ரெண்டு பொட்ட பிள்ளைங்களை பெத்து போட்டுட்டேன். உம்மா, என் செல்ல குட்டி. அம்மா வாங்க சாப்பிடலாம். அம்மா பாட்டிக்கு எங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்காதா? அப்படியெல்லாம் இல்லம்மா, உங்க ரெண்டு பேர்த்தையும் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். நீ நல்லா போய் சொல்றம்மா. பாட்டி ஒரு நாள் கூட எங்க ரெண்டு பேர்த்த தூக்கி வச்சு முத்தம் கொடுத்ததே இல்லை. எப்ப பாரு திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. எங்களுக்கே நல்லா தெரியுதுமா, நீ ஏன் போய் சொல்ற? பசிக்குதுமா, வாமா சாப்பிடலாம். நீங்க போய் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.